வணக்கம். ஈச்சம்பாக்கம் விஜிபி பொழுதுபோக்கு மையத்தில் மது அருந்திவிட்டு காரை தாறுமாறாக ஓட்டி தோட்ட தொழிலாளர்கள் மீது மோதியதில் இருவர் படுகாயம். சென்னை அடுத்த ஈச்சம்பாக்கம் கிழக்கு கடற்கரை சாலையில் விஜிபி பொழுதுபோக்கு மையம் உள்ளது. இந்த பொழுதுபோக்கு மைய வளாகத்தில் தனியாக மது அருந்தும் வகையில் தனி இடம் உள்ளது. அங்கு இன்று மாலை காரில் வந்த இரு நபர்கள் மது அருந்திவிட்டு விஜிபி வளாகத்தில் இருந்து கிழக்கு கடற்கரை சாலைக்கு செல்ல காரை அதிவேகமாக இயக்கியபடி தாறுமாறாக ஓட்டி வந்தனர். அப்போது விஜிபி பொழுதுபோக்கு மையத்தில் தோட்ட வேலை செய்து வரும் ஈச்சம்பாக்கத்தை சேர்ந்த ஒண்டி வீரன், இவருக்கு வயது அறுபத்தி ஐந்து, மற்றும் பாண்டியன், இவருக்கு வயது முப்பத்தி இரண்டு ஆகிய இருவரும் பணி முடித்துவிட்டு அந்த வளாகத்தில் உள்ள மரத்தின் கீழ் தூங்கிக் கொண்டிருந்தனர். அப்போது தாறுமாறாக வந்த கார் இவர்கள் மீது ஏறி இறங்கி அங்குள்ள சுற்றுச்சுவர் மீது மோதி நின்றது. சத்தம் கேட்டு சக தொழிலாளர்கள் ஓடி வரவே காரில் வந்த இருவரும் அங்கிருந்து தப்பித்தனர். காரின் சக்கரம் இவர்கள் மீது ஏறி இறங்கியதில் படுகாயம் அடைந்தனர். படுகாயம் அடைந்த இருவரையும் மீட்டு சிகிச்சைக்காக ராயப்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு இருவரும் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். தகவல் அறிந்த நீலாங்கரை போலீசார் இது குறித்து வழக்கு பதிவு செய்து தப்பியோடிய இருவரையும் தேடி வருகின்றனர். இச்சம்பவத்தால் அங்கு பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. மேலும் பல செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள இணைந்திருங்கள் Mnewstamilnadu.
ஏய், எடுக்காதப்பா, வண்டி எடுக்காதப்பா. சார், ஒன் not எயிட்டுக்கு ஃபோன் பண்ணுங்க. ஏங்க, அங்கே தாங்க. ஒரே ஒரு ஆள் காரில்.
இவ்வளோ இடம் எனக்கு இங்கே எங்கடா கொண்டு விட்டியா?